அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் பிரச்சனைகளை இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வாருங்கள். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். வாழ்க்கையில் பிரச்சனைகள் தவிர்க்க முடியாததொன்றுதான். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிரச்சனையின் முடிவிலும் வெற்றி உண்டு. ஒவ்வொரு தலைமுறையும் தொடர்ந்து பயங்கரமான பிரச்சனைகளை அனுபவித்து வருகிறபடியால் நாம் வாழும் இந்த உலகில் பாவத்தின் காரணமாக தீமை நன்மையை விட மேலோங்கி விட்டது என்ற முடிவுக்கு நாம் வந்து விடுகிறோம். இதனால் சிலர் தங்கள் நிலையிலிருந்து இறங்கி இவை அனைத்திலும் கர்த்தர் எங்கே என்று கேள்வி கேட்க ஆரம்பிக்கின்றனர். நாம் அவரை பற்றி பேசும் எதிர்மறையான நியாய தீர்ப்பால் தேவன் ஒருபோதும் பாதிக்கப்படுவதில்லை. ஏனென்றால் பாவ மனுஷர்களாகிய நாம் இந்த பிரபஞ்சத்தில் அவரது ஆவிக்குரிய செயல்பாட்டை நாம் உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியாது என்பதை அவர் அறிகிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்மிடமிருந்து எதையும் மறைக்கவில்லை. ஏனென்றால் அவர் தனது குணத்தில் குற்றமற்றவர். அவரது சிறப்பான குணாதிசயத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கிறிஸ்துவின் குணாதிசயத்தை பற்றி அவருடைய வார்த்தையின் மூலம் பெற்றுக்கொண்ட அறிவை நாம் பற்றிக் கொள்வது நல்லது. யோவான் பத்தாவது அதிகாரம் பத்து பதினொன்றாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து நம்பகமான மேய்ப்பருடன் தனது தலைமைத்துவத்தை ஒப்பிடுகிறார். மேலும் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வரும் ஒரு திருடனாக செயல்படும் சாத்தானின் வேலையை அவர் விவரிக்கிறார். இந்த உலகில் உள்ள பல மனிதர்கள் தாங்கள் வணங்கும் தெய்வங்களின் மேலுள்ள பயத்தால் பலிகளை செலுத்துவதன் மூலம் அவைகளை திருப்திப்படுத்த முயல்கின்றார்கள். ஆனால் நம்முடைய தேவன் இந்த போலியான தெய்வங்களைப் போல் இல்லை. ஏனென்றால் தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த போலியான தெய்வங்களின் செயல்களை அழிக்கவே வந்தார். நம்முடைய தேவன் மனுஷனாகவும் தேவனாகவும் பொல்லாங்கனால் ஏற்பட்ட எந்த இக்கட்டான நிலைக்கும் அவர் நியாய தீர்ப்பை நிறைவேற்ற முடியும். கர்த்தர் நம் துயரங்களை அதிகரிக்கவோ அல்லது நம்மிடமிருந்து சாத்தியமற்றதை கோரவோ இல்லை. ஆனால் கண்ணுக்கு தெரியாத நமது ஆத்துமாவின் எதிரிக்கு திருப்பி செலுத்த முடியாத நமது கடனை கல்வாரி சிலுவையில் அவர் செயலற்றவர் அல்ல, ஆனால் நம் வாழ்க்கையில் நாம் அன்றாடம் எதிர்கொள்ளும் நமது சூழ்நிலைகளை சுற்றியே அவர் வேலை செய்கிறார். எதிரியின் கோட்டைகளை உடைத்து நாம் கூட அறியாத பிசாசு அமைத்த பொறிகளிலிருந்து நம்மை விடுவிப்பதன் மூலம் அவர் ஆவிக்குரிய ரீதியாக பதிலளிக்கிறார். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் துயரங்களுக்கு மத்தியிலும் கர்த்தர் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். அவர் எப்போதும் தன்னை மகிமைப்படுத்த ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது உலக மனிதனின் மனங்களால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே பிரியமானவர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளை இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வாருங்கள். அவர் நம்மை எதிர்த்து நிற்பவர் அல்ல. அவர் நம் அனைவரின் மிக சிறந்த ஆத்தும நேசராவார். அவராலே, அவர் மூலமாக மட்டுமே நமக்கு பதில்கள் உள்ளன. இதை பற்றி இன்று சற்றே சிந்திப்போம். தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமென்.